ஒரு தீர்க்கதரிசி மூன்று ஆண்டுகளாக துணி இல்லாமல் செருப்பில்லாமல் நகரம் முழுவதும் நடந்தார். என்னங்க இது வெறும் பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது தேவனுடைய கட்டளை. ஆண்டவர் எதற்கு இந்த மாதிரி ஒரு கட்டளையை சொல்லணும், அதுவும் ஒரு தீர்க்கதரிசி கிட்ட? இத அவமானமா பாக்குறாங்களா? இது ஒரு மனிதனோட அவமானமா? இல்ல, ஒரு ஜாதியின் எச்சரிக்கை. இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போவது பைபிளின் மிகவும் மர்மமான முக்கியமான எச்சரிக்கை. வாங்க ஏசாயா இருபதாம் அதிகாரத்திற்குள்ள போலாம். பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆசிரியா என்ற பேரரசு உலகை ஆட்சி செய்தது. அவர்கள் படைகள் பயங்கரமானவை. யூத நாடு பயந்தது, பாதுகாப்பு தேடியது. யூதா யாரிடம் பாதுகாப்பு தேடி இருக்கும்னு நம்புறீங்க? எகிப்தும் குஷும், அதிக இராணுவ சக்தி கொண்ட ராஜ்யங்கள். பாதுகாப்பு தேடினது சரிதான், ஆனா அவங்க பண்ணது ஒரு பெரிய தவறு. அவர்கள் தேவனை விட மனித சக்தியை நம்பினார்கள். அந்த சூழ்நிலையில தேவன் தீர்க்கதரிசியான ஏசாயாவை கூப்பிடுறாரு. அவருக்கு சொல்லப்படுவது வார்த்தைகள் அல்ல, ஒரு வாழ்க்கைக்கான செய்தியாகும். ஏசாயா இருபதாம் அதிகாரத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, உன் உடையையும் செருப்பையும் கலற்றிட்டு நிர்வாணமாக காலில் செருப்பு இல்லாம நடக்கணும். இதை வெறும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லைங்க, மூன்று ஆண்டுகள் செய்ய வேண்டும். மூன்று ஆண்டுகள் மக்கள் முன் நகரங்கள்ல வழியாக பெருமையை இழந்து தேவனுடைய கட்டளையை மதித்து நடந்தார். நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத கஷ்டமான ஒரு வாழ்க்கைய அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஆனா எதற்காக? இதுதான் ஒரு தீர்க்க தரிசனம். ஆசிரியா எகிப்தையும் குஷையும் தாக்கும்போது அவர்கள் மக்களுக்கு அதே போல நிர்வாணமாக அடிமைகளாக அவமானத்துடன் அழைத்து செல்லப்படுவார்கள் என்பதுதான் இதோட சின்னம். அவங்க எல்லாருமே எகிப்தின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், நச்சுப்பட்டு தங்கள் பெருமையை இழந்து நிற்பார்கள். இந்த கதையை கேட்கும்போது நாம என்ன நினைக்கலாம்? அட, இது ஒரு பழைய சம்பவம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த கதை இன்றும் நம்மிடம் பேசப்படுகிறது. நாம யாரை நம்புறோம்? பணம், அதிகாரம், மனித உறவுகள், இல்ல தேவனையா? யூதா ஒரு உலக சக்தியை நம்பி வீழ்ந்தது. ஆனால் தேவன் நினைவூட்டினார், உலகத்தை நம்பாதீர்கள், என்னை நம்புங்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லைங்க, இப்பவும் இன்னைக்கும் தேவன் அதே தான் சொல்றாரு. நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் முதல்ல என்னை நோக்கி வாருங்கள். ஏசாயா தன் பெருமையை விட்டார் தேவனுக்காக. நாமும் தேவனை முழுமையாக நம்ப முடியுமா? இந்த கதையின் முடிவுல ஒரு கேள்வி உங்க மனதுல இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் எதை நீங்கள் தேவனை விட அதிகமாக நம்புகிறீர்கள்? கமெண்ட்ல பதில் சொல்லுங்க.
Bible Facts, Know the Unknown.
இந்த கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான நிறைய பைபிள் கதைகளை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் உண்மையை தேடுங்கள், தேவனை நம்புங்கள்.